இன்றைக்கி வந்து சூப்பராக Pasiparuppu Payasam தான் பண்ண போகிறோம். இது எங்கள் வீட்டுங்களில் பரமாந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஒரு விசேஷமும் இருக்காது எங்கள் வீடுங்களில். ஸோ இந்த பாயாசத்தை நம்ம சிம்பிளாக இன்ஸ்டன்ட் பாட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதே ட்ரெடிஷ்னல் இன்க்ரீடியண்ட் தான். நான் இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எதுவுமே மாற்றலை. எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் என்ன போட்டு பண்ணுவாங்களோ அதே இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஆனால் நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டில் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை வந்து நல்லா லைட்டாக அது வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். அந்த வறுக்காமல் பச்சை பருப்பு போட்டோன்னா அந்த பச்சை பாயாசம் வந்து நல்லா இருக்காது. ஈவன் எதுக்குமே பொங்கலுக்கோ சாம்பாருக்கோ எதுக்குமே பாசிப்பருப்பை அந்த பச்சையாக யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து லேசாக செவக்க தேவையில்லை, பட் லேசாக அந்த வாசனை வர வரைக்கும் அதை வறுத்துக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதில் அந்த பருப்பை வறுக்காமல் பச்சையாக போட்டோன்னா பாயாசம் நல்லா இருக்காது. பாசிப்பருப்போட பச்சை வாசனை அப்படியே வரும். ஸோ அது வறுத்த பாசிப்பருப்பு அரை கப்பு. அதுக்கு வந்து நான் 1 கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து 1 கப்பு பொடிச்ச வெல்லம். உங்ககிட்ட எந்த வெல்லம் இருக்கோ அது எடுத்துக்கோங்க. அது வந்து 1 கப்பு வெல்லம். அப்புறம் தேங்காய் வந்து துருவன தேங்காவாக இருந்தால் அரை கப்பு தேங்காய், பத்தையாக இருந்ததுன்னா 5லேருந்து 6 பத்தை தேங்காய். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி. இதை கழுவிட்டு இதை ஊற வச்சுருக்கேன். அது கூட வந்து 2 ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். 2 3 எது உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கும்னா இன்னும் ஒரு ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். இது என்ன பண்ணணும், இந்த அரிசியையும் தேங்காயையும் நல்லா மைய அரைச்சிடணும். அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். ஊற வச்ச அரிசியையும் தேங்காயையும் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பச்சை கற்பூரம்னு கிடைக்கும் கடைங்களில். இது வந்து Cooking camphor அப்படின்னு இந்தியன் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது நம்ம சாமிக்கு ஏற்றுற கற்பூரம் கிடையாது, இது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பச்சை கற்பூரம். அப்புறம் பால் வந்து 1 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன், காய்ச்சி ஆற வச்சின பால். அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு. இதை வந்து நல்லா கொஞ்சம் பருப்பை, முழு பருப்பை 4ஆக உடச்சிக்கணும். கொஞ்சம் பொடியாக போட்டால் தான் இது பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ முந்திரி பருப்பு வந்து ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம இது இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து இதை இன்ஸ்டன்ட் பாட்டு 3 குவாட் பாத்திரம். இது இந்த சின்ன இன்ஸ்டன்ட் பாட் இருக்கு இல்லையா, அதோட பாத்திரம். அதை வந்து நான் அடுப்பில் வச்சு நெய்யை ஊற்றிட்டு முந்திரி பருப்பை மட்டும் இதில் வறுத்துடுவோம். சாட்டை மோடு அதில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நான் அதனால இந்த சாட்டை மோடை வந்து யூஸ்வலாகவே ஸ்டவ்வில் வச்சு பண்ணிடுறது நான். ஸோ ரொம்ப கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகிடும். முந்திரி பருப்பை மட்டும் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, நல்லா செவந்துடுச்சு. செவந்து இதை எடுத்துட்டு இதில் வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு அதுலேருந்து 1.25 கப்பு வந்து நான் வந்து தண்ணி ஊற்றியிருக்கேன். அவ்வளோதான் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு அதை வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நான் வந்து 3 நிமிஷம் வந்து ப்ரெஷர் குக் வச்சுருக்கேன். 3 நிமிஷம் வந்து ப்ரெஷர் குக் ஆன அப்புறம் அதை வந்து திறந்து பார்க்கலாம். அதுவே தானாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். இல்லைன்னா ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு திறக்கலாம். 15 நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே விட்டுருவோம். ஸோ இது வந்து பாருங்கள், நல்லா வந்து இதில் வேறு எதுவும் தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு 3 மினிட்ஸ் வந்து ப்ரெஷர் குக் ஆன அப்புறம் தானாக தான் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ண விட்டேன். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்தா பருப்பு வந்து வெந்திருக்கணும், ஆனால் குழஞ்சிருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம் இந்த பாயசத்துக்கு. பருப்பு குழஞ்சி போச்சுன்னா பாயாசம் நல்லாவே இருக்காது. பருப்பு வெந்தும் இருக்கணும் ஆனால். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேங்காய், பச்சரிசி, ஏலக்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கலவையை போட்டுருவோம். வெல்லத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி அதை வடிகட்டிட்டேன். சும்மா ஸ்டவ்வில் வச்சு அதை கரைச்சி மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் இன்னும் ஒரு 1/4 கப்பு வந்து மிக்சியை கழுவி அந்த தண்ணி ஊற்றிடுவோம்.
ஸோ இப்போ எல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு சாட்டே மோடை வந்து ஆன் பண்ணிவிடுவோம். அது நல்லா கொதிக்கணும், எல்லாம் கலந்து கொதித்து வரணும். ஸோ அது வரைக்கும் அதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போடணும். பாருங்கள், நல்லா கொதி வர வரைக்கும் வச்சுட்டு பச்சை கற்பூரம் எடுத்து வந்தோம் இல்லையா, அதை வந்து போட்டுருவோம். அதை போட்டு ஒரு பிஞ்சு தான் போடணும். அதை நல்லா பொடி பண்ணி போட்டுடுவோம். இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது நான் உப்பு சொல்ல மறந்துட்டேன். அது ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலரிடுவோம். கலரிட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும் போல் இருந்தது. அதனால் ஒரு 1/4 கப்பு வந்து மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து இப்போ பார்க்க தண்ணி மாதிரி இருக்கும். பட் ஆனால் கொதிச்சிச்சுன்னா, ஆறிச்சுன்னா வந்து நல்லா கட்டி ஆகிடும் இது. ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்ம இலையில ஊற்றுற மாதிரி, வாழை இலையில் ஊற்றுற மாதிரி இருந்தால் கட்டியாக இருக்கணும் பாயாசம். நம்ம கப்பில் ஊற்றி குடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதை பொறுத்து நம்ம தண்ணியோ பாலை ஊற்றுறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. கொதி வந்த அப்புறம் நான் வந்து இப்போ நல்லா இது இந்த கொதி வந்த அப்புறம் 2 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பருப்பு, தேங்காய், பச்சரிசி எல்லாம் போட்டோம் இல்லையா, அது கலந்து வேகும். அது கொதித்த அப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை இன்ஸ்டன்ட் பாட்டை நிறுத்திட்டு தான் பாலை ஊற்றணும். பாலை ஊற்றி கொதிக்க வைக்கக்கூடாது, திரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் இன்ஸ்டன்ட் பாட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றினேன் நான். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை போட்டுருவோம். போட்டுட்டு
1 டேபிள் ஸ்பூன் நெய், அது கூட நம்மளுக்கு வேணும்னா தான் போடணும். இதுக்கு நெய் ரொம்ப தேவையில்லை. இவ்வளோ சிம்பிளாக தான் பண்ணுவாங்க வீட்டுங்களில் பண்ணும்போது. எங்கள் மாமியார் பாட்டி எல்லாம் பண்ணும்போது இவ்வளோ தான் போடுவாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து செம சூப்பராக இருக்கும். அவங்க பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு பண்ணுவாங்க. நான் இன்ஸ்டன்ட் பாட்டில் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நம்மளோட பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.